tamilnadu அரசின் மக்கள் நலத்திட்டங்கள், அவை சமூகத்தில் ஏற்படுத்தும் மாற்றங்களை வெளிப்படுத்தும் தொடர்தான் தலைசிறந்த தமிழ்நாடு. இன்றைக்கு நாம பார்க்க போற தலைப்பு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். வேலைக்கு செல்லும் பெற்றோர் எதிர்கொள்ளும் பணிச்சுமையால் பள்ளி குழந்தைகள் காலை உணவின்றி படிப்பில் ஆர்வம் காட்ட முடியாத நிலையை நீக்குவதற்காக பதினைந்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று madurai யில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். முதற்கட்டமாக ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து பள்ளிகளில் தொடங்கிய இத்திட்டம் இன்று முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்று பதினாறு பள்ளிகளில் இருபது புள்ளி ஐந்து ஒன்பது லட்சம் மாணவர்களுக்கு நன்மை அளித்து வருகின்றது. அரசு பள்ளிகளுடன் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் செயல்படும் இத்திட்டம் மாணவர்களின் பள்ளி வருகையை அதிகரித்ததோடு குழந்தைகளின் கற்றல் திறனையும் நினைவாற்றலையும் மேம்படுத்தியுள்ளது. வீட்டில் கிடைக்காத காலை உணவு பள்ளியில் சூடாகவும் சுவையாகவும் கிடைப்பதால் குழந்தைகள் உற்சாகமாக படிக்கின்றனர். வேலைக்கு செல்லும் தாய்மார்களின் பணிச்சுமையும் குறைந்துள்ளது. தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை இன்று இங்கிலாந்து, கனடா, இலங்கை போன்றவை பின்பற்றுகின்றன. அதோடு தெலுங்கானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களும் பின்பற்ற தயாராக உள்ளன. இருபத்தாறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நகர்ப்புற அரசு உதவி பெறும் இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது பள்ளிகளில் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு லட்சம் மாணவர்களுக்கு இத்திட்டம் விரிவாக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் பள்ளி குழந்தைகளின் வயிறு நிறைகிறது, அறிவு வளர்கிறது, பெற்றோரின் மனதில் மகிழ்ச்சி மலர்கிறது. தமிழ்நாடு அரசின் முத்திரை திட்டமாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அமைந்துள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது.